அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அகம் இடிச்ச மசாலால ஃப்ரெஷ் பட் சாம்பார் பொடி முப்பது கிலோ ரெடி பண்ணிட்டு இருக்கோம். நம்ம வாடிக்கையாளர்கள் வந்து நிறைய பேர் கேட்குற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்க மசாலால வந்து நீங்க கலரிங் ஏஜென்ட்ஸோ ப்ரிசர்வேட்டிவ்ஸோ கெமிக்கல் ஏஜென்ட்ஸோ ஏதோ ஆட் பண்றீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. கண்டிப்பா இல்லைங்க. நம்ம வந்து பதினாலு வருஷமா மரச்செக்கு எண்ணெய் வந்து பாரம்பரிய முறைப்படி கொடுத்துட்டு இருக்கோம். அதே பாரம்பரிய முறைப்படி கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த மெத்தடையே வந்து நம்ம தேடி கண்டுபிடிச்சி இடிக்கிற ப்ராசஸே கண்டுபிடிச்சோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீட்டில் வந்து எப்படி மசாலா பொருட்களை வந்து வெயில்ல காய வச்சு வறுத்து அதுக்கப்புறம் இடிச்சு ப்ராசஸ் பண்ணுவோமோ அதே மெத்தடில் தான் வந்து நம்ம அகம் இடிச்ச மசாலால எல்லா மசாலாவுமே பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் குழந்தைங்களாகட்டும் பெரியவங்களாகட்டும் எங்களை நம்பி நீங்கள் கொடுக்கலாம். நம்ம வீட்டுக்கு வந்து எப்படி மசாலா ரெடி பண்ணுவோனோ, நம்ம குழந்தைங்களுக்கு எப்படி கொடுக்குறோமோ அதே ப்ராசஸில் தான் நம்ம வாடிக்கையாளர்களுக்கும் நம்ம தரமாக கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த மெத்தடையே வந்து சூஸ் பண்ணோம். நம்மளோட மசாலா வெரைட்டிஸ் வந்து உங்களுக்கு தேவைப்பட்டால் நம்மளோட வெப்சைட்லேயோ வாட்ஸ்அப்லேயோ நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இல்லை அப்படின்னா நம்ம உடுமலைப்பேட்டையில் வந்து அவுட்லெட் வந்து டைரக்ட் அவுட்லெட் இருக்குது, அங்கேயும் நீங்கள் விசிட் பண்ணி வாங்கிக்கலாம். நன்றி, வணக்கம்.